காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் சாலவாக்கம் பகுதியில் மீனாட்சி மருத்துவமனை, சாலவாக்கம் லயன்ஸ் சங்கம், சாலவாக்கம் ஊராட்சி மற்றும் எஸ்ஆர் பிசியோதெரபி கேர் சென்டர் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. ம். இந்த மருத்துவ முகாமில் தோல் மருத்துவம், எலும்பு மருத்துவம், குழந்தை மருத்துவம், பெண்கள் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம் மற்றும் பல்வேறு மருத்துவ மு- முகாம்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக பார்க்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், சாலவாக்கம் Lions Club S P V S Sakthivel, Salavakkam Lions சங்க தலைவர் வே விஜயகுமார், லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் A Abdul, G L Rajesh, A Venkatesan, M Sadiq, S Om Sathya, G Muthukumar, மாவட்ட கவுன்சிலர் சிவராமன், துணைத் தலைவர் நந்தகோபால், ஒன்றிய கவுன்சிலர்.
மற்றும் எஸ்ஆர் பிசியோதெரபி கேர் சென்டர் மருத்துவ குழு ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட மருத்துவ முகாமில் சாலவாக்கம் பகுதியில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் பயன்பெற்ற பொதுமக்கள் சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் S P V S Sathya Sakthivel அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். எஸ்ஆர் பிசியோதெரபி கேர் சென்டரானது சாலவாக்கம் பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சிறந்த முறையில் இயங்கி வரும் ஒரு பிசியோதெரபி கேர் சென்டர் ஆகும். தேவைப்படும் மக்கள் அனைவரும் இந்த பிசியோதெரபி கேர் சென்டரை அணுகி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிஸ்டர் டேப்லெட் தெரியாம மாதிரி பேச அந்த ஒரு சிறப்பு ஒரு டேப்லெட் ஒன்று கையில் கொடுக்குற மாதிரி.
இன்னும் ரெண்டு பேர் கொடுத்துருக்கணும்.